அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதம். ஆகஸ்டை பொறுத்த வரையில உங்க ராசிநாதன் சூரியனோடு இணைந்து ஆட்சி பெற்ற சூரியனோடு இதெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். யாருக்குமே இந்த மாதிரி ஒரு அற்புதமான வாய்ப்பு அமையாது. அப்படி அமையலைன்னா உங்க ஜாதகத்துல உங்க கர்ம வினை சுய கர்மா தான் உங்களை பிடிச்சி அழுத்துதுன்னு அர்த்தம். பொதுவா மிதுன ராசி என்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் ஆட்சி பெற்ற சூரியன், அதுல அவரோடு சேரக்கூடிய இணையக்கூடிய உங்க ராசிநாதன், அதோடு மட்டுமல்ல உங்களுக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் தனஸ்தானத்திலே அமைகிறார். அப்ப லாபஸ்தானம் பேச போது கேந்திரம் ஏறி இருக்கிறார். அப்ப லாபாதிபதி தனாதிபதி இந்த ஸ்தானங்கள் எல்லாம் மிதுன ராசிக்கு ரொம்ப சப்போர்ட்டா அமையுது. காசு பணம் வருமானம் கைகூடும், வருமானங்கள் அதிகரிக்கும். பிஸ்னஸ் செய்தொழில்களில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். செய்தொழில்களில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய உங்க தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே, ஆனால் அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் கூட விலகி மகிழ்ச்சி கூடும் மிதுன ராசி அன்பர்களே.